இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு கனி உள்ள வாழ்க்கை. வசனம் யோவான் 15:4. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். பாருங்க, இங்கே இயேசு ஒரு ஆவிக்குரிய ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார். என்னுள் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். அதாவது ஒரு கிளை தாவரத்திலிருந்து துண்டிக்கப்பட்டால் கனி தர முடியாதது போலவே நாமும் இயேசுவில் நிலைத்திருக்காவிட்டால் நம் விசுவாசத்தின் அறிகுறிகளாகிய ஆவிக்குரிய பலன்கள் வெளிவராது. பாருங்க, ஒரு மரமாக சரி, ஒரு செடியோ சரி, ஒரு கிளை வந்ததுக்கு அப்புறம்தான் அந்த கிளை மூலியமாக பூ பூக்கும், காய் காய்க்கும், கனி கொடுக்கும். இப்போ அந்த கிளையே அது துண்டிக்கப்பட்டுச்சுன்னா கனி வராது. அது மாதிரி நம்ம இயேசுவில நிலைத்திருக்காவிட்டால், அப்படின்னா ஆவிக்குரிய வாழ்க்கை வாழாவிட்டால், ஒரு இயேசுவுடன் இணைந்த வாழ்க்கை இல்லாமல் இருந்தால், இயேசுவோடு இணைந்திருந்தால்தான் கனி பெறுவோம். அது பிரிந்து விட்டால் வெறுமை மட்டுமே இருக்கும் நம்ம வாழ்வில, இல்லையா? ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு வெறுமை போல உங்கள் வாழ்க்கை தோன்றுகிறதா? அப்போது அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இன்னும் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். அப்படின்னா இணைந்திருக்க வேண்டும்னா என்ன பண்ணணும்? வார்த்தை வசனத்தை கேட்கலாம், படிக்கலாம், ஜெபம் பண்ணலாம். அவர் பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு இருந்து நம்மை வழி நடத்துகிறவர். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. அநேக பேருக்கு இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை என்றால் என்ன, அது என்ன அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும் பாருங்களேன், ஒரு குழப்பம் இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கை என்றால் நம் பரிசுத்த ஆவியான நம்மோடு இருந்து நமக்குள் வாசம் செய்து அவர் நம்ம மேலே வைத்திருக்க திட்டத்தின்படி வாழ்க்கை நடத்துவது. அவர் நம்மோடு நமக்குள்ளே இருந்து வாழுகிறார். அப்படி எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. அப்போது அவரோடு நிலைத்திருப்பது அப்படின்னா ஒரு நிரந்தரமான, உருக்கமான, உறுதியான உறவை குறிக்கிறது, இல்லையா? ஒரு கிளையை போல நம்ம இயேசுவாகிய கொடியில் இணைக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அதுதான் இந்த வசனம் சொல்லுது, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். உங்களுக்குள்ள நான் வருவேன், நான் இருந்து உங்களை கனியை கொடுக்கிற வாழ்வை காண பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அப்போ அவர் நமக்குள்ள இருந்து நம்மை வழி நடத்துகிற தேவன், இல்லையா? இந்த வசனம் அப்படிதான் சொல்லுதுப்பாங்க. அப்போ இணைப்பு பற்றி சொல்லுகிறது. எப்படி ஒரு இணைப்பு பாருங்களேன். இது கணவன் மனைவியை காட்டிலும் அதிகமான ஒரு இணைப்பு தான் நான் சொல்ல முடியும், இல்லையா? கணவன் மனைவி கூட நான் அடிக்கடி நம்மளுக்கு சண்டை வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அப்புறம் சேர்ந்துப்போம், அப்புறம் இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்கிறது தான் அந்த உறவு பாருங்களேன். இல்லை நான் அப்படி பண்ணவே மாட்டேன்னு யாரும் சொல்லவே முடியாது. ஆனால் நம்ம தேவனோடு இணைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவர்கிட்ட கோபப்படுறதுக்கு நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை, இல்லையா? அந்த பார்வையில் தான் நம்ம அவரை பார்க்கணும் பாருங்களேன்.
அவர்கிட்ட நம்ம கோவப்படுறதுக்கு நம்ம பாத்திரனே கிடையாது இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு, நம்மளை வழி நடத்துகிறவர், என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறவர், அவரைக்கிட்ட நான் வைத்திருக்கிற அந்த அன்பு, அந்த நேசம், என்னை காட்டிலும் என் மேல் அவர் வைத்திருக்கிற அன்பு ஈடற்றது என்று நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்ம இப்படிப்பட்ட அந்த இயேசுவில் நம்ம உறுதியாக நிலைத்திருக்கும் போது நம்ம விசுவாசத்தின் அற்புதங்களை காண முடியும். காரணம் என்ன தெரியுமா? நம்ம உள்ளத்தில் அவர் நிரந்தரமாக வசிக்கிறார், நம்மை ஆற்றல் உள்ளவராக மாற்றுகிறார். அப்போ அவரிடமிருந்து நம்முடைய ஆவிக்கான ஊட்டச்சத்துக்களை பெற வேண்டும். பாருங்க, நமக்குள்ள அவர் இருந்தாருன்னா நாம் அவரோடு இணைந்திருக்கும் பொழுது ஆவிக்குரிய அற்புதங்களை காண முடியுமா? நம்ம வாழ்க்கையில, நம்ம செல்லுகிற பாதையில, நம்ம என்ன இடத்துல நம்ம இப்போ ஒருவேளை காண முடியாத ஒரு அற்புதம் காண முடியாத இடத்துல இருக்கிறீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிறாரு. என்னோடு இணைந்திரு மகனே, என்னோடு இணைந்திரு மகளே, நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் எங்கேயும் போகல, நீ என்னை தேடினா போதும், என்னை நினைத்தாலே போதும், உனக்கு அற்புதம் நடக்கும், நீ நினைத்தாலே போதும், நான் உன் கூட இருந்து வாசம் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். அநேக வேளையில நம்ம அதை தான் தவற விட்டுறதோம் பாருங்களேன். ரொம்ப சந்தோஷமான நேரத்தில் கூட நம்ம எத்தனை வாட்டி அவரை நினைக்கிறோம். ஆனால் துக்கம் வர டைமில், அழுக வர டைமில், சோர்வான டைமில், கவலை வர டைமில் அவரை எப்படியோ நம்ம நாடுகிறோம் இல்லையா? அதே இடத்துல நம்ம ரொம்ப சந்தோஷமாக எக்ஸைட்டடாக இருக்கிற டைமில் நம்ம அவரை அந்த அளவுக்கு தேடுறோமா? இல்லை, அதை நம்ம தவறி விடுகிறோம் இல்லையா? ஆனாலும் அது நன்றி உள்ளவர்களாக நம்ம இருக்க வேண்டும் பாருங்களேன். அவர் எந்த நேரத்திலையும் அவரை நம்ம தேட வேணும். நம்ம தேவைக்கு ஏற்ப மட்டும் நம்ம அவரை தேடக்கூடாது. ஒருவேளை தேவை இல்லாத இடத்துல நம்மளுக்கு ஆண்டவரே நம்மளுக்கு என்ன பண்ணணும், இம்மட்டுமா என்னை வழி நடத்துறீங்களேப்பா ஆண்டவரே, உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி ராஜான்னு சொல்லி அவருக்கு நன்றி செலுத்துகிற உள்ளத்தோடு நம்ம இருக்க வேண்டும் பாருங்க. அவரோடு நம்ம ஒரு பேசிக்கொண்டே இருக்கணும். அவர் ஆவியான நம்ம கூட இருதயத்தில் வாசம் செய்கிறார் இல்லையா? நம்ம பக்கத்தில் இருந்தால் எப்படி ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுவோம், அது போல் அவர்கிட்ட பேசலாம், தப்பு கிடையாது. யாரும் நம்ம பார்த்து பைத்தியம்னு சொல்ல மாட்டாங்க, யாருக்கும் அந்த உரிமையே கிடையாது இல்லையா? நம்ம பேசலாம், மனசுலே பேசலாம், வாயை திறந்து பேசலாம். நம்ம எந்த நிலையில இருக்கிறோமோ அந்த நிலையில நம்ம ஜெபிக்கிறது பேர் தான் ஜெபம். அதுதான் ஒரு இணைப்பு. அந்த இணைப்பை பற்றி தான் இன்றைக்கு நம்ம கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். நம்ம அவரை தேடும் பொழுது, ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்கும் பொழுது கண்டிப்பாக செய்வார், உதவி செய்வார். ஒரு சின்ன குழந்தை எப்படி அப்பா அம்மாட்ட ஒரு விஷயம் கேட்டு பெற்றுக்கொள்வது போல நம்ம கேட்கலாம் பாருங்க. தேவன் கொடுக்கிற தேவன், அப்படிப்பட்ட ஒரு இருதயம் உள்ளதை தான் தேவன் விரும்புகிறார். ஒரு சிறு பிள்ளையை போல தான் தேவனோட ராஜ்யம் இருக்குது என்ற வசனம் இருக்குது பாருங்க. அப்போ நம்ம சிறு பிள்ளையை போல தான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும் பாருங்களேன், ஆண்டவர்கிட்ட உறவாடணும் பாருங்க. அப்போ நம்ம உள்ளத்துல வசிக்கும் பொழுது என்ன நடக்குது பாருங்களேன். நம்மளை ஆற்றல் உள்ளவராக நம்மளை மாற்றுகிறார் இல்லையா? நம்மளை தாளந்து உள்ளவர்களாய் நம்மளை மாற்றுகிறார். ஒருவேளை இதை எனக்கு எந்த தாளந்துமே இல்லை, நான் செய்கிற வேலையில் எனக்கு இன்னும் ப்ரொமோஷனே கிடைக்கல, எனக்கு இன்னும் பொருளாதாரம் இன்னும் உயர்வே கிடைக்கல, நான் அப்படியே தான் இருக்கிறேன், இது எனக்கு என் குடும்பத்துக்கு இது போதுமானதாக இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒன்றுமே இல்லை. கர்த்தரை தேடுங்க, கர்த்தரோடு நீங்கள் பேசுங்க. அவர் எனக்குள்ளே இருக்கிறாரு, என்னை வழி நடத்துவார். பாருங்க, ஆற்றல் உள்ளவராக நம்ம இல்லாட்டிலுமே ஆற்றல் உள்ளவராக நம்மளை மாற்றுகிற தேவன். தனித்துவம், அந்த தாளந்தை அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும் பாருங்க. இல்லாதவர்கள் கூட இருக்கிறவர்களாய் மாற்றுகிற தேவன் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறாரு. அவர் நம்முடைய அந்த ஊட்டச்சத்துக்களை, ஆவிக்கான ஊட்டச்சத்துக்களை நம்ம கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்படி கொடுக்கும்பொழுது நம்ம கனி கொடுப்போம் பாருங்க நம்ம வாழ்வில. அப்போ நம்ம விசுவாசத்தின் சாட்சி எது சாட்சியாக நம்ம இருக்க வேண்டும். தினமும் நம் உள்ளத்தை இயேசுவோடு இணைந்து ஜெபத்திலும் வாக்குத்தத்த வசனத்திலும் ஈடுபட வேண்டும். ஏதாவது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம இயேசுவோடு என் உறவை நிலைத்திருக்குதா, இதை நான் செய்யறது தேவனோடு என்னை இணைக்குதா, தேவனுக்கு பிரியமுள்ளதா இருக்குதா என்று நம்மளே நாமே கேட்கலாம் பாருங்க. நம்ம வாழ்க்கையில பலன்கள் இல்லை என்றால் மீண்டும் இயேசுவோடு இணைவதற்கான நேரத்தை எடுத்துக்கொள்ளணும் பாருங்க. இயேசுவோடு சேர்ந்து வாழ்வது என்பது ஒரு ஆனந்தமான உறவு பாருங்க. அது நம் வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்றும் பாருங்க. நம்ம உள்ளத்தை பரிசுத்தமாக்கும், நம்ம வழிகளை தெளிவாக்கும் என்று நாமும் அவர் வாசம் செய்யும் இடமாக மாற வேண்டும் பாருங்க. நாம் இயேசுவோடு இணைந்திருக்கும் போது நம் வாழ்க்கை வெறுமனே வழியே செல்லாது பாருங்க. அது பரிசுத்த ஆவியின் பலன்கள் மூலம் அது தலைமுறையை தொடும் பாருங்க. நாம் செய்யும் சிறிய செயல்களிலும் அவர் நமக்குள் செயல்படுகிறவராக இருக்கார். நம்முள் இயேசுவே வாழும் பொழுது நம்மை நாமே தாண்டி நாம் பலனை கனி கொடுக்கிற வாழ்வை வாழ்வோம் பாருங்களேன், கொடுப்போம் பாருங்க. இயேசுவோடு இணைந்திருக்கும் பொழுது கனி பெறுவோம். ஆனால் பிரிந்து விட்டால் வெறுமை மட்டுமே நம்ம வாழ்வில் இருக்கும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, நீர் கொடி, நாங்கள் செடியாய் உம்முடன் நிலைத்திருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நாங்கள் உம்மோடு சாய்ந்து ஆவிக்குரிய வளர்ச்சியும் பலனும் அடைய உம்முடன் தொடரும் உறவின் மூலமாக மட்டுமே நிகழும் என்பதை எங்களை உணர செய்தீங்க. நாங்கள் கனி கொடுக்கும் வாழ்வை வாழ ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.